தமராவார் யாவர்க்கும் தாமரை மேலார்க்கும் அமரர்க்கும் ஆடரவர்த்தார்க்கும் அமரர்கள் தாள் தாமரை மலர்கள் இட்டிரஞ்சி மால்வண்ணன் தாள் தாமரை அடைவோம் என்று என்றும் மறந்தறியேன் என் நெஞ்சத்தே வைத்து நின்றும் இருந்தும் நெடுமாலை என்றும் திரு இருந்த மார்பன் சிறீதரனுக்காளாய் கரு இருந்த நாள் முதலாக் காப்பு காப்பு மறந்தறியேன் கண்ணனே என்றிருப்பன் ஆப்பங்கு ஒழியவும் பல்லுயிர்க்கும் ஆக்கை கொடுத்தளித்த கோனே குணப்பரனே உன்னை விடத் துணியார் மெய்தெளிந்தார் தாம். மெய்தெளிந்தார் என் செய்யார் வேறானார் நீராக கைதெளிந்து காட்டிக் களப்படுத்து பைத்தெளிந்த பாம்பினணையாய் அருளாய் அடியேற்கு வேம்பும் கரியாகும் ஏன்று. ஏன்றேன் அடிமை இழிந்தேன் பிறப்பிடும்பை ஆன்றேன் அமரர்க்கமராமை ஆன்றேன் கடன் நாடும் மண்ணாடும் கைவிட்டு மேலை இடநாடு காண இனி. ஏன்றேன் அடிமை இழிந்தேன் பிறப்பிடும்பை ஆன்றேன் அமரர்க்கமராமை ஆன்றேன் கடன் நாடும் மண்ணாடும் கைவிட்டு மேலை இடநாடு காண இனி. இனி அறிந்தேன் ஈசர்க்கும் நான்முகர்க்கும் தெய்வம் இனி அறிந்தேன் எம்பெருமான் உன்னை. இனி அறிந்தேன் காரணன் நீ கற்றவை நீ கற்பவை நீ நற்கிரிசை நாரணன் நீ நன்கறிந்தேன் நான். இனி அறிந்தேன் ஈசர்க்கும் நான்முகர்க்கும் தெய்வம் இனி அறிந்தேன் எம்பெருமான் உன்னை. இனி அறிந்தேன் காரணன் நீ கற்றவை நீ கற்பவை நீ நற்கிரிசை நாரணன் நீ நன்கறிந்தேன் நான். நான் முகனை நாராயணன் படைத்தான் நான் முகனும் தான் முகமாய் சங்கரனை தான் படைத்தான் யான் முகமாய் அந்தாதி மேலிட்டு அறிவித்தேனாள் பொருளை சிந்தாமல் கொள்மினீர் தேர்ந்து.